வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் பரவலாக கொட்டி தீர்த்த கனமழை. நீர்நிலைகள் நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சென்னையில் கனமழை எதிரொலி, கடும் போக்குவரத்து நெரிசல், தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்த விமானங்கள். வேலூரில் இன்று நடைபெறும் முப்பெரும் விழாவில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்புரை. மக்களுடன் ஸ்டாலின் என்ற செயலியையும் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய காவிரி நீரை கர்நாடகம் உடனடியாக விடுவித்திட உத்தரவிடுமாறு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். உண்மைக்கு புறம்பான காரணங்களை ஒன்றிய அரசிடம் கர்நாடகா கூறியிருப்பது ஏற்கத்தக்கதல்ல எனவும் அறிக்கை. PM Vishwakarma திட்டம் இன்று தொடக்கம். டெல்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி தொடக்கி வைப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான உயர்மட்ட குழுவின் முதல் ஆலோசனைக் கூட்டம் வரும் 23ஆம் தேதி நடைபெறும். குழுவின் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அறிவிப்பு. ஒரிகான் டைமண்ட் லீக் தொடர் ஈட்டி எறிதல் போட்டி வெள்ளிப் பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதல். கொழும்புவில் இன்று நடைபெறும் போட்டியில் இரு அணிகளும் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். வேலூரில் இன்று நடைபெறும் முப்பெரும் விழாவில் பங்கேற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். மேலும் மக்களுடன் ஸ்டாலின் என்ற செல்போன் செயலியையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். இந்நிலையில் முதலமைச்சர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெறும் இடங்களில் ட்ரோன்கள் மற்றும் ராட்சத பலூன்கள் பறக்க காவல்துறை தடை விதித்துள்ளது. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய காவிரி நீரை கர்நாடகா உடனடியாக விடுவிக்க மத்திய அரசு உத்தரவிட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அவரது அறிக்கையில் தமிழ்நாடு தமது ஆயக்கட்டை அதிகப்படுத்தியுள்ளதாக ஆதாரமற்ற அறிக்கையை கர்நாடக அரசு வெளியிட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். கர்நாடக அரசு மத்திய ஜல்சக்தி அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் போதுமான மழை கிடைக்கும் என்றும் காவிரி டெல்டாவில் தேவையான அளவு நிலத்தடி நீர் இருக்கிறது என்றும் தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொடநாடு வழக்கில் தன்னை தொடர்புபடுத்தி பேச கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு தடை விதிக்கக் கோரி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள நிலையில் தன் நற்பெயருக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் தனபால் பொய்யான தகவல்களை கூறி வருவதாக தெரிவித்துள்ளார். விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு டெல்லியில் உள்ள இந்திய சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் PM Vishwakarma திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கவுள்ளார். பழங்கால பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் உள்ளூர் தயாரிப்புகள், கலை மற்றும் கைவினைப் பொருட்கள் மூலம் செழிக்கவும் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இத்திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள உயர்மட்ட குழுவின் ஆலோசனைக் கூட்டம் வரும் 23ஆம் தேதி நடைபெறும் என முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய ராம்நாத் கோவிந்த் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். போபாலில் நடைபெறுவதாக இருந்த இந்தியா கூட்டணியின் முதல் பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் கமல்நாத் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த 13ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. அக்கூட்டத்திற்கு பின்னர் இந்தியா கூட்டணியின் முதல் பொதுக்கூட்டம் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் அக்டோபர் 2ஆம் தேதி அல்லது அம்மாதத்தின் முதல் வாரத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அப்பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுவிட்டதாக மத்திய பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான கமல்நாத் கூறியுள்ளார். சனாதனம் குறித்து பேசியதை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் எப்படி பார்த்துக் கொண்டிருந்தார் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடவுளை இழிவுபடுத்தினாலும் வன்முறை வராமல் பார்த்துக் கொண்டதுதான் சனாதனம் என கூறினார். தமிழகம் மற்றும் ஹைதராபாத்தில் 31 இடங்களில் NIA அதிகாரிகள் நடத்திய சோதனையில் தீவிரவாதம் தொடர்பான புத்தகங்கள் மற்றும் அமெரிக்க டாலர்களை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இரு மாநிலங்களிலும் நடத்திய சோதனையின் முடிவில் 60 லட்சம் ரூபாய் இந்திய பணமும் 18,200 ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க டாலர்கள் மற்றும் தீவிரவாதம் தொடர்பான புத்தகங்களை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இதில் சென்னையைச் சேர்ந்த முஜிபுர் ரகுமான், முகமது ஜகாரியா மற்றும் சையது முகமது புகாரி ஆகிய மூவரையும் வருகின்ற 20ஆம் தேதி புரசைவாக்கத்தில் உள்ள NIA அலுவலகத்தில் ஆஜராகுமாறு NIA அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். டாஸ்மாக்கில் மதுபானத்திற்கு கூடுதலாக 10 ரூபாய் வைத்து விற்கும் கடை விற்பனையாளருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநர் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் டாஸ்மாக் கடை விற்பனையாளர்கள் மதுபானங்களை அரசு நிர்ணயித்த விலைக்கே விற்க வேண்டும் என்றும், பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வைத்து விற்றால் கடை விற்பனையாளர் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்படுவார் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வதை தடுக்க தவறும் மேற்பார்வையாளர் மீதும் துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 19 மாவட்டங்களில் கனமழை பெய்தது. சென்னையில் நீலாங்கரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான துரைப்பாக்கம், திருவான்மியூர், கொட்டிவாக்கம் பகுதிகளில் இன்று மாலை திடீரென கனமழை பெய்தது. இதேபோன்று ஆவடி, திருமுல்லைவாயல், ஆயப்பாக்கம், பட்டாபிராம், திருநின்றவூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சென்னையில் பலத்த மழை காரணமாக விமானங்கள் தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களிலிருந்து வந்த 12 விமானங்கள் பலத்த மழையால் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டம் அடித்தன. அதேபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய 11 விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்திய அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதல் எனவும் அதனை காங்கிரஸ் நிராகரிப்பதாகவும் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
The one nation, one election is an assault on the Constitution. We reject it. It is an attack on federalism. It will require at least 5 constitutional amendments. The BJP knows it does not have the numbers to pass these constitutional amendments. Yet, if it puts forward this mirage of a one nation, one election, it is only to divert attention from the pressing issues and to create a false narrative. We reject this one nation, one election idea.
சனாதன தர்மத்தை முன்னிறுத்தி இந்தியா கூட்டணி தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். டுவிட்டர் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டுள்ள அண்ணாமலை, தமிழ்நாடு, கர்நாடகா என ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் சனாதன தர்மம் குறித்து தொடர்ந்து அவதூறு தெரிவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். வேங்கை வயல் விவகாரத்தில் 9 மாதங்களாகியும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என கூறியுள்ள அண்ணாமலை, ஆனால் தமிழ்நாடு அரசு தங்களை சமூக நீதி அரசு என கூறிக்கொள்வதாக விமர்சித்துள்ளார். முன்பு மருத்துவம் படிக்க வேண்டுமென்றால் சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டுமென்ற நிபந்தனை இருந்ததாகவும் அதை மாற்றியது திராவிட இயக்கங்கள்தான் என்றும் நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இதனை கூறினார்.
இங்க இருக்கிற மாணவர்கள் தெரிஞ்சுக்கங்க, மருத்துவ கல்வியில சேர்றதுக்கு டாக்டருக்கு படிக்கணும்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். டாக்டர் படிப்புக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா அப்பத்தான் குறிப்பிட்ட ஜாதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்காக பண்ணப்பட்ட ஏற்பாடு இது. இதையெல்லாம் உழைச்சது இந்த திராவிட இயக்கம் தான் உழைச்சது.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவோரிடம் குறைந்தபட்ச இருப்பு அடிப்படையில் வங்கி நிர்வாகங்கள் அபராதம் விதிக்கக்கூடாது என்று இந்தியன் வங்கி ஊழியர் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. இந்திய வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் இந்த பணத்தை பெண்கள் எடுக்க முயலும்போது பலவிதமான பிரச்சினைகளுக்கு உள்ளாவதாக குறிப்பிட்டுள்ளார். குறைந்தபட்ச இருப்பு, குறுஞ்செய்தி கட்டணம் என்ற பெயரில் இந்த நலத்திட்டத்தில் கணிசமான பகுதியை பிடித்தம் செய்ய வங்கிகள் முனைவதாகவும் இது முழுவதும் தவறான நடவடிக்கை என்றும் அவர் கூறியுள்ளார். கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் 63 லட்சம் பெண்கள் நீக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
பெண்களுக்கு எது கிடைத்தாலும் நான் வரவேற்பேன். ஆனால் அது இன்னும் தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். 63 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எதனாலன்னு தெரியல. இன்னொன்று, தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் அதை வைத்து தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. அதனால ஏறக்குறைய 2.5 வருடம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே நேற்றே சொல்லியிருக்கிறேன், அந்த 2.5 வருட கணக்கையும் சேர்த்து வங்கி கணக்கில் பெண்களுக்கு செலுத்த வேண்டும் என்பது 4000, இன்னொரு 3000, 4000, சரி விட்டுருங்க, 2 வருஷத்துக்குள்ளேயாவது நீங்கள் செலுத்துங்கன்றது எனது கருத்து.
மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியிருந்தும் நிராகரிக்கப்பட்டதாக கருதுபவர்கள் வருகின்ற திங்கட்கிழமை முதல் இ-சேவை மையங்களில் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. 30 நாட்களுக்குள் கோட்டாட்சியர் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தகுதியான மகளிருக்கு கட்டாயம் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு கூறியுள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் ஏழைகள் யாரும் தவிர்க்கப்படவில்லை என்று தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கமளித்துள்ளார். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அவரது அறிக்கையில் 28 மாதங்களாக மகளிரை ஏங்க வைத்துவிட்டு குறைவான மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கியிருப்பதை கண்டிப்பதாக கூறியுள்ளார். மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என நினைக்கும் திமுகவின் பகல் கனவு பலிக்காது என்றும் விமர்சித்துள்ளார். OPS, EPS, Deepa என அதிமுகவில் பல அணிகளாக பிரிந்து இருப்பது போன்று இல்லாமல் இந்தியா கூட்டணி போன்று ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என கோவையில் திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மணமக்களை வாழ்த்தினார்.
அதிமுக பார்த்தீங்கன்னா பல அணிகள் இருக்கும். ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணி. எனவே மணமக்கள் இருவரும் திருமணத்திற்கு பிறகு உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். மாமியார் அணி, நாத்தனார் அணி, இப்படிலாம் பிரிஞ்சு இல்லாம ஒற்றுமையோடு நம்முடைய இந்தியா கூட்டணி போல வெற்றி கூட்டணி, வெற்றி அணியாக, அதே நேரத்தில் உங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்காம சுயமரியாதையோட நீங்கள் இருவரும் உங்களுடைய மன வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
தஞ்சையில் உலக தமிழர் பேரமைப்பு சார்பில் தமிழர் தொன்மை வரலாற்று சிறப்பு மாநாடு நடைபெறும் என அவ்வமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் அறிவித்துள்ளார். அனைத்து தமிழர்களும் தமது வரலாற்று தொன்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வரும் 23, 24 தேதிகளில் தஞ்சை பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் இந்த மாநாடு நடைபெறும் என அவர் கூறியுள்ளார். புரட்டாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. வரும் 22ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு களபாபிஷேகம், கலசாபிஷேகம், உச்ச பூஜை, புஷ்பாபிஷேகம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைன் வாயிலாக முன்பதிவு செய்யும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர் எனவும் தேவசம் போர்டு அறிவித்துள்ளது. பிறை தென்பட்டதால் தமிழகத்தில் மிலாடி நபி வரும் 28ஆம் தேதி கொண்டாடப்படும் என தமிழக அரசின் தலைமை காஜி அறிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று மிலாடி நபி. நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் மிலாடி நபியாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிறை தென்பட்டதை அடுத்து வரும் 28ஆம் தேதி மிலாடி நபி அனுசரிக்கப்படும் என தமிழக அரசின் தலைமை காஜி அறிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்களால் இந்தியாவின் மதசார்பற்ற தோற்றத்திற்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய மல்லிகார்ஜுன கார்கே, முக்கியத்துவம் வாய்ந்த அடிப்படை பிரச்சினைகளில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த 27 எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு நிற்பதாக தெரிவித்தார். விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மணிப்பூர் கலவரம், அதிகரித்து வரும் பாலின சமத்துவமின்மை போன்றவற்றை கட்டுப்படுத்துவதில் மோடி அரசு தோல்வியடைந்து விட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
கேரளாவில் நிபா வைரஸ் பரவி வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து மோனோகுளோனல் ஆன்டிபாடி மருந்து கொள்முதல் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. 2018இல் கேரளாவில் நிபா வைரஸ் பரவியபோது ஆஸ்திரேலியாவிலிருந்து மோனோகுளோனல் ஆன்டிபாடி மருந்து கொள்முதல் செய்யப்பட்டது. அந்த மருந்துகள் போதாது என்பதால் மேலும் மோனோகுளோனல் ஆன்டிபாடி மருந்துகளை கொள்முதல் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. கேரளாவில் நிபா வைரஸ் பரவி வரும் நிலையில் கோழிக்கோடு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி அண்ணா விளையாட்டரங்க மைதானத்தில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி தொடங்கியது. 2 மைதானங்களில் நடைபெறும் இந்த போட்டியானது நாக் அவுட் முறையில் நடத்தப்படுகிறது. இதில் தமிழகத்தின் பல்வேறு கல்லூரி மற்றும் ஹாக்கி கிளப்களைச் சேர்ந்த 16 அணிகள் பங்கேற்று விளையாடுகின்றன. முதல் போட்டியில் நாமக்கல் அன்பு கலை அறிவியல் கல்லூரி அணியை திருச்சி காஜாமியான் பள்ளி அணி 4-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் கைவிடும் வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே இருதரப்பு கிரிக்கெட் போட்டி நடைபெறாது என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். BCCI எப்போதோ இந்த விவகாரத்தில் முடிவெடுத்து விட்டதாக தெரிவித்த அனுராக் சிங் தாக்கூர், மக்களின் எண்ணமும் இதுதான் என்றார். ஒரிகானில் நடைபெற்று வரும் டைமண்ட் லீக் தொடரில் இந்திய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஒரிகான் நாட்டின் ஈகன் நகரில் டைமண்ட் லீக் தொடர் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்திய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா 6 வாய்ப்புகளில் அதிகபட்சமாக 83.80 மீட்டர் தூரம் ஈட்டியை எறிந்தார். செக் குடியரசு வீரர் ஜேக்கப் வால்டேஜ் அதிகபட்சமாக 84.01 மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கம் வென்றார். இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் இன்று மோதுகின்றன. இலங்கையின் கொழும்பு நகரில் போட்டி நடைபெறவுள்ள நிலையில் அங்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் பரவலாக கொட்டி தீர்த்த கனமழை. நீர்நிலைகள் நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சென்னையில் கனமழை எதிரொலி. கடும் போக்குவரத்து நெரிசல். தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்த விமானங்கள். வேலூரில் இன்று நடைபெறும் முப்பெரும் விழாவில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்புரை. மக்களுடன் ஸ்டாலின் என்ற செயலியையும் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய காவிரி நீரை கர்நாடகம் உடனடியாக விடுவித்திட உத்தரவிடுமாறு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். உண்மைக்கு புறம்பான காரணங்களை ஒன்றிய அரசிடம் கர்நாடகா கூறியிருப்பது ஏற்கத்தக்கதல்ல எனவும் அறிக்கை. PM Vishwakarma திட்டம் இன்று தொடக்கம். டெல்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி தொடக்கி வைப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான உயர்மட்ட குழுவின் முதல் ஆலோசனைக் கூட்டம் வரும் 23ஆம் தேதி நடைபெறும். குழுவின் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அறிவிப்பு.
ஒரேகான் டைமண்ட் லீக் தொடர் ஈட்டி எறிதல் போட்டி வெள்ளிப் பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதல். கொழும்புவில் இன்று நடைபெறும் போட்டியில் இரு அணிகளும் பலப்பரீட்சை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.